அண்ணாமலை ஒரு பைத்தியம் என தாக்கினாரா அதிமுக புள்ளி? வெடித்த பரபர பஞ்சாயத்து, கொதிக்கும் பாஜக. தேர்தல் முடிந்த பின்னும் தமிழ்நாட்டில் அரசியல் எரிமலை வெடிப்பது நின்ற பாடில்லை. பிரச்சாரத்தில் வீதி வீதியாக மோதிக்கொண்ட கட்சியினர் இப்போது பேட்டிகளின் வாயிலாக ஒருவரை ஒருவர் போட்டு பொளக்கின்றனர். அண்ணாமலை மற்றும் தினகரனை டார் டாராக கிழித்திருக்கும் அதிமுக ஐடி விங்கின் நிர்மல்குமார் தொகுதி வாரியாக பார்த்தால் பல்வேறு தொகுதிகளில் எழுபது சதவீதத்துக்கும் மேல் பதிவாகியுள்ளன. குறிப்பாக அதிமுகவுக்கான வாக்குகள் முழுமையாக பதிவாகியுள்ளன என்பதுதான் களத்திலிருந்து வரும் செய்தி. முதல் தலைமுறை வாக்காளர்கள் நாம் தமிழர் போன்ற கட்சிக்கு விழும் வாக்குதான் குறைந்திருக்கும். தமிழ்நாட்டில் பாஜக வெல்லாது என்பதால் அவர்களுக்கு கிடைக்கும் பத்து பதினைந்து வாக்குகளும் விழவில்லை. குறைந்து போன வாக்கு சதவீதத்தால் எங்களுக்கு பாதிப்பில்லை என்பதை உறுதியாக சொல்வேன். அண்ணாமலையின் செயல்பாடுகளை பற்றி சொல்வதென்றால் ரோட்டில் இயல்பாக நடந்து சென்றால் யாரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். ஆனால் சட்டையை கிழித்துக் கொண்டு போனால் எல்லோரும் பார்ப்பார்கள். அப்படி கவனம் ஈர்க்கும் நோக்கில் பேசும் அண்ணாமலையை பொருட்படுத்த வேண்டிய அவசியமில்லை. அதிமுகவை கைப்பற்றுவோம் என பேசுவதெல்லாம் வீண் பேச்சு. அது முடியாதென தெரிந்துதான் தினகரன் புது கட்சியை தொடங்கினார். அதிமுகவினர் அவர் பக்கம் செல்வார்கள் என்றால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அவர் வாங்கிய வாக்குகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவரால் பெற முடிந்ததா? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வெறும் இரண்டு தொகுதிகளில் தான் அவரால் நிற்கவே முடிகிறது. அங்கும் டெபாசிட் இழக்கப் போகும் அவர் அதிமுகவை காப்பாற்றுவார் என்பதெல்லாம் அர்த்தமற்றது. தமிழ்நாட்டில் பாஜக வெல்வதற்கும் எந்த சாத்தியமும் இல்லை. அண்ணாமலை குறித்து கேட்கிறீர்கள். டுவிட்டரில் தேர்தல் நடத்தினால் அவர் ஜெயிப்பாரே ஒழிய தேர்தல் களத்தில் அண்ணாமலையால் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது என தாக்கினார். இதற்கு பதிலடி தரும் விதமாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் திருச்செந்தூரில் அதிமுகவை அபகரித்து வைத்திருப்பவர்தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தன்னை தலைவர் என போட்டுக்கொண்டால் தலைவராக்க முடியாது. மறைந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்றவர்கள் கட்டிக்காத்த இயக்கம் என்று பலவீனமாகியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் தலைமையிலான சிலரின் சுயநலத்தினால், பதவி வெறியால், துரோக புத்தியால் அதிமுக வியாபார நிறுவனமாக செயல்பட்டு வருகிறது. பழனிசாமியின் நான்கரை ஆண்டு கால ஆட்சி மீதான கோபத்தின் காரணமாக திமுக திருந்தியிருக்கும் என்றும் நினைத்து மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தார்கள். ஆனால் திமுக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் தொன்னூறு சதவிகித வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. தமிழகம் முழுவதும் போதைப்பொருள் வியாபாரம் ஆளும் கட்சியினரின் உதவியுடன் நடைபெறுகிறது. தமிழகத்தில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் போதை மருந்து புழக்கங்களை இந்த ஆட்சி வேடிக்கை பார்க்கிறது. எடப்பாடி பழனிசாமியும் திமுகவும் கள்ள உறவு வைத்துக் கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்க கூடாது என வேலை பார்த்தனர். வாக்குகளை பிரிப்பதற்காக இரட்டை இலை சின்னத்தை திமுகவுக்கு உதவி செய்வதற்காக பயன்படுத்தினார் எடப்பாடி. திமுக என்ற தீய சக்திக்கு எதிராகவும் துரோகத்திற்கு எதிராகவும் உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுக. ஆனால் இன்று துரோகம் செய்வதற்காகவே ஒரு கும்பலால் பயன்படுத்தப்படுகிறது. அதிமுகவை அழிக்க வேண்டிய எண்ணம் பாஜகவுக்கு கிடையாது. அதனால்தான் எம்ஜிஆர் கண்ட அதிமுக உண்மையானவர்களிடம் போய் சேரும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக இடங்களில் உறுதியாக வெற்றி பெறும். அதிமுக நாற்பது தொகுதிகளிலும் மூன்றாம் இடம்தான் பிடிக்கும் என்று பதில் தாக்குதலை நடத்தினார். இந்நிலையில் அண்ணாமலையை சட்டையை கிழித்துக் கொண்டு ரோட்டில் போகும் நபர் போல் என்று பேசியிருப்பதன் மூலம் அவரை பைத்தியம் என்று நிர்மல்குமார் பேசியிருப்பதாக கொந்தளிக்க துவங்கியுள்ளனர் பாஜகவினர்.